நடிகை அபர்ணா தாஸ் டாடா படத்துல கவினுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. சோ அந்த ஒரு திரைப்படத்தின் மூலமாவே ஏகப்பட்ட ரசிகர்களை பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். தமிழ்ல இவங்க அடுத்து எப்பப்பா படம் பண்ணுவாங்க, அடுத்து இவங்களுடைய படம் எப்பப்பா வருதுன்னு சொல்லி ரசிகர்கள் ஆவலா காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆல்ரெடி பீஸ்ட் திரைப்படத்துல தளபதி விஜய் கூட ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல இவங்க நடிச்சிருப்பாங்க. சோ டாடா திரைப்படத்திற்கு அப்புறமா கண்டிப்பா அவங்களுடைய கெரியர்ல முக்கியமான திரைப்படங்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில சடனா சோசியல் மீடியால நடிகை அபர்ணா தாஸுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு ஒரு டாக் போய்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி எல்லாம் ரூமர் வர்றது சகஜம்தான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் இல்ல. மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு திரைப்படம் ரீசெண்டா ஹிட் அடிச்சு மிகப்பெரிய அளவுல இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கு இல்லையா? அந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தவர் தான் நடிகர் தீபக் பரம்போல் என்றவர். தீபக் பரம்போல் அப்படின்றவருக்கும் அபர்ணா தாஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப வருஷமா காதல் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற டாக் ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த டாக் உண்மையாயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். எஸ், காதலர்களா இருந்து வந்த இவங்க கணவன் மனைவியா மாறிட்டாங்க, திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. டாடா பட நடிகை அபர்ணா தாஸோட திடீர் திருமணம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நமக்குள்ள விட்டு ரிவ்யூ சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.